நமசிவாய நடராஜர் உருவம் நமக்கு உணர்த்தும் தத்துவம் என்ன? நடேசன் புரியும் நடனம் ஆடல் போலவே அனைத்துயிர் வாழ்வும் மெல்லிய அசைவில் தொடங்கி நளினமாய் நகர்ந்து வேகமாய் ஆடி முடிவிலே சோர்ந்து ஈசன் திருவடியிலே சேரும். இதேயே இறைவனின் ஆக்கல், காத்தல், அழித்தல் நடனங்கள் அகிலத்துக்கு உணர்த்தும். கங்கை ஆண்டவனை ஆராதித்தால் அறியாமை கழுவி களையப்படும் என்பதற்கு அடையாளம். டமருகம் ஓம் எனும் ஒலியே உலகம் பிறக்க காரணம் என்பதை அரன் கை உடுக்கை ஓங்கியே ஒலிக்கும். அரவம் காலம் பிறரை மிரட்டும். ஆனால் முக்காலமும் காலகாலன் கட்டுக்குள் இருக்கும் என்பதை உணர்த்திடும் குறிப்பால் உணர்த்தும் நாகம். உயர்த்திய திருவடியும் முத்திரை கரங்களும் உயிர்கள் யாவிலும் இறைவன் இருப்பதையும் எல்லா உயிரும் இறைவனுள் ஒடுங்கும் எனவும் புரியச் செய்வது. பத்மபீடம் பரமன் பாதத்தைச் சரண் அடைந்தவர்க்கு மறுபிறவி இல்லை என அறியச் செய்யும் அடையாளம். திருவாசி பிறவிகள் மீண்டும் மீண்டும் வருவது தெய்வத்தின் செயலே என்றே குறித்திடும் சுடரும் திருவாசி. பிறை நிலா வாழ்க்கையில் தேய்தலும் வளர்தலும் மாறி மாறி நிகழ்வது அவரவர் விதிப்பயனே என உணர்த்துவது. கரம் ஏந்தும் அக்னி அழித்தல் தொழிலை புரிவதும் ஆண்டவன் செயலே என புரியவைப்பது. திருவடி கீழிருக்கும் முயலகன் ஆணவத்தை மிதித்து அடக்க வேண்டும் என கூறாமல் கூறுவது. ஹர ஹர மகாதேவ்.